அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அவேர்னஸ் நியூஸ் கிடையாது, ஒரு ஆதங்கமான ஒரு செய்தி, ஒரு அன்றாட நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் ஃபோன் பேசுகிறேன், இதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து நான் எடிட் பண்ணி யூடியூப்பில் போடுறேன். ஸோ உலகமே வந்துட்டு இன்டர்நெட்டாக மாறிடுச்சு அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது. எனக்கும் இன்டர்நெட் வேணும், உங்களுக்கு இன்டர்நெட் வேணும். ஆனால் நம்ம ஒரு கம்பெனியில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறோம். ஒரு எக்ஸாம்பிள் பேர் சொல்கிறேன், ஹேத்வேல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒய்ஃபை வச்சுருக்கோம். அந்த டேட்டு வர்றதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நமக்கு வந்து ரிமைண்ட் பண்ணிடுறாங்க, 10 நாள் இருக்குது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்கள் அப்படின்னு. 10 நாள் இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபோனை பண்ணி ரிமைண்ட் பண்ணுறேங்கிற பேரில் ஒரு நாளைக்கு 10-15 ஃபோன் கால். நம்ம வந்து இன்றைக்கி டேட் இருக்குங்க நான் பண்ணுறேங்க அப்படி சொன்னாலும் விட்றது கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி எனக்கு டேட் இருக்குது, நான் வந்து அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட ஓகேங்க நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் ஃபோன் வராது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அடுத்த 10 செகண்ட்லேயே மறுபடியும் ஃபோன் பண்ணி ஹேத்வேலேருந்து நான் பேசுகிறேன்றாங்க. இது ஒரு புறம். சரி, ரீசார்ஜ் இதுவே ஒரு விஷயம். இதுவே நமக்கு ரீசார்ஜ் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு 20 கால் ஹேத்வேலேருந்து. அதாவது குழந்தைங்களுக்கு தெரியும், ரொம்ப தூங்க மாட்டாங்க. அவங்க தூங்குகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஒரு டைம்லேருந்து தூங்குவாங்க. திடீர்னு ஃபோன் பண்ணிடுவாங்க. திடீர்னு சொல்கிறத விட 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் இல்லை சப்போஸ் நம்ம கொஞ்சம் ஹார்ஸாக பேசிட்டோம்னா ஒரு 1 ஹவர் பிஃபோர் எப்படியாவது அவங்க வந்து கால் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நமக்கு கேட்டோம்னா சார் சிஸ்டமேட்டிக் கால் அப்படின்றாங்க. சிஸ்டமேட்டிக்னாலும் மனுஷங்க தான் நம்மகிட்ட பேசுகிறாங்க. ஸோ இதை கூட ஒரு நீங்கள் டூ not disturb mode போடுறாங்க. என்ன வேணால் நான் பண்ணிக்கிறேங்க, நான் என் சைடு ஆப்ஷன் எடுத்துக்கிறேன், நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க? இந்த ரீசார்ஜ் நம்பர்லேருந்து சார் இவங்க வந்து, நான் இன்னொரு விஷயம், நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கேன், நான் வந்து இன்னும் ரீசார்ஜ் பண்ண 10 நாள் ஆகும் அப்படின்னு சொன்னால் கூட ஓகே சார் டேட் சொல்லுங்கள் கரெக்டாக கேட்பாங்க. டேட் சொல்லிட்டாலும் அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இந்த ஹேத்வேலேருந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணுறாங்க நமக்கு. நம்மளும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் பாக்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க தயவு செஞ்சு. லாஸ்ட் மந்த்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இருந்தது, குழந்தைங்களுக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால் நாங்கள் நெட்டு வைஃபை பண்ணலை அப்படின்லாம் சொல்லி பார்த்தாலும் கேட்குறதே கிடையாது. உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது, அந்த ஆஃபர் இருக்குது, ஆஃபர் இருக்கிறதுனால தான் சார் நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் ஒரு நாளைக்கு வயசானவங்க தூங்குறாங்க, குழந்தைங்க இருக்காங்க, தூங்க முடியாமல் தூங்குறாங்க. அவங்களை தூங்க வைக்கிறதே கஷ்டம். அந்த தூங்குற டயத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதுக்காண்டி எனி டைம் ஃபோனை சைலண்ட்லேயே வச்சிருக்க முடியுமா? ஏதாவது இம்பார்ட்டன்ஸ் கால் வரும். இவங்களுக்காகவே பயந்து போய் நம்ம ஃபோனை வந்துட்டு சைலண்டில் வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு Hathway தரப்புலேருந்து யாராவது இதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் கொண்டு வாங்க. கஸ்டமர் உங்களை விட்டு போக மாட்டாங்க. நீங்கள் பெஸ்ட்டு சர்வீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. நல்ல ஸ்பீடு இருக்குது, நல்ல குவாலிட்டி இருக்குது, என்ன சொல்ல வரேன், நல்ல MBPS speed எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, உங்ககிட்ட நெட்வொர்க் இருக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஸோ இந்த ஒரு விஷயத்தினால டேமேஜ் ஆகாதீங்க. நான் இப்போ ஹேத்வேலேருந்து போகணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டிசைட் பண்ணியிருக்கேன், இதுதான் உண்மை.
ஏன்னா அந்தளவு உங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் வந்து கால் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாங்க. நானும் சொல்லிவிட்டேன், எங்க முடியாதுங்க, 10 நாள் ஆகுங்க அப்படின்னா, சரிங்க சார் இனிமேல் ஃபோன் வராது அப்படின்ட்டு வச்சிடுறாங்க. வச்சு அடுத்த செகண்டே மறுபடியும் ஃபோன் பண்ணி ஹேத்வேலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு அந்த ஒரு படத்தில் அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்குன்னு ஒருத்தர் ஆரம்பிப்பார் தெரியுமா, ரோபோ சங்கர், அதே மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எவ்வளோ டென்ஷன் ஆகுது தெரியுமா அந்த வேலை இருக்கும்போது ஃபோன் பண்ண செஞ்சாங்கன்னா. இதனாலேயே ஃபோனை யூஸ் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது. அவ்வளோ ஆதங்கத்தில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு hathway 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 இந்த விஷயத்தை தயவு செஞ்சு மாற்றுங்க. ஒரு நம்பர் ஒரு ரீசார்ஜ்லேருந்து உங்ககிட்ட சொல்லிட்டாங்கன்னா அவங்க சொன்ன டேட்டுக்கு அப்புறம் அவங்கள ஒரு ஃபோன் பண்ணி ரிமைண்ட் பண்ணி கேளுங்க. ஒரு நாளைக்கு 100 தடவை ஃபோன் பண்ணி சாகடிக்காதீங்க.